அருமையான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு ஊரு. நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு, அது நம்ம ஊரோட பெருமையை பத்தி சொல்லணும்னா மூணே வரியில சொல்லலாங்க. அதாவது இந்த சைடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் இந்த சைடு தானே சேரும்.
ஆமா.
அதாவது நம்ம ஊர் பெருமையை பத்தி சொல்லணும்னா காசால படியளந்தா கை ரெண்டு போதாதுன்னு, காசால படியளந்தா கை ரெண்டு போதாதுன்னு, நெல்லால படியளந்தா நேரம் கொஞ்சம் ஆகும்னு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போடக்கூடிய சோறாவே படியளக்கக்கூடிய சோழனின் சொர்க்க பூமியில நின்று பேசுறதே வரம் இல்லையா?
அருமைமா, அருமை.
எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஊரு.
உண்மைமா,
அப்படியேப்பட்ட அற்புதமான ஊர் பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு, எனக்காக பர்மிஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் காவல்துறை.
உண்மைமா, உண்மைதான் சொல்லிக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பர்மிஷன் கொடுப்பாங்க.
ஏன்னா இன்னைக்கு காவல்துறை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா, காப்பவன் கடவுள் என்றால் காவல்துறையும் கடவுள்னு சொல்லலாம். அந்த இறைவனுக்கு கூட உறங்குவதற்கு உண்டு ஒரு பள்ளியறை, இறைவனுக்கு கூட உறங்குவதற்கு உண்டு ஒரு பள்ளியறை. ஆனால் ஓய்வுறக்கம் இல்லாமல் ஒரு துறை உழைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னாக்கா அதுதான் நம்மளுடைய காவல்துறைன்னு சொல்லலாம். அப்படியேப்பட்ட காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கு என்னோட நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு,
ஆமா, சோறு உடைத்தது சோழ நாடு, அது தஞ்சாவூர் மாவட்டம், நம்ம நாடு, நம்ம ஊரை தான் சொல்லுவாங்க.
ஆமா,
இங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா, எங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள எல்லா ஊருமே கோட்டை கோட்டை கோட்டைன்னு முடியும்.
ம், ஆமா,
மகிழங்கோட்டை, சேண்டா கோட்டை, தாமரங்கோட்டை, பரக்கலக்கோட்டை, தம்பிக்கோட்டை அப்படின்னு கோட்டை கோட்டை கோட்டைன்னு முடியும்.
தாமரங்கோட்டை, மண்டலக்கோட்டை, தம்பிக்கோட்டை, முள்ளிக்கோட்டை, பக்கத்துல இருக்கு பட்டுக்கோட்டை. ம்
ஆமா, அது ஏன் தெரியுமா கோட்டை கோட்டைன்னு முடியுது?
ம், சொல்லுங்க.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல கோட்டை கோட்டை என்று எல்லா ஊரும் முடிவதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்
ஏன்னு கேட்டா, எல்லா நாட்டு மன்னர்களும் கல்கோட்டை கட்டி வாழ்ந்தாங்க.
ம், ஆமா,
கல்கோட்டை கட்டி வாழ்ந்த மன்னர்களுக்கு மத்தியில் நெல் கோட்டை கட்டி வாழ்ந்த மக்கள் எங்க ஊர் மக்கள். அதனாலதான் பட்டுக்கோட்டை, மகிழங்கோட்டை, தாமரங்கோட்டை, தம்பி கோட்டைன்னு பேர் வைத்தார்கள்.
அழகு அழகு அழகு, சூப்பருங்க சூப்பருங்க. அப்படியே ஒரு அற்புதமான ஒரு ஊர்ல உள்ள அத்துணை மக்களையும் வணங்கி, நடுவர் உங்களையும் வணங்கி, நான் விரைவில் தெய்வமாக்க நினைக்கும் என் மாமியாரை வணங்கி.
விரைவில் தெய்வம் ஆக்க நினைக்கும் மாமியாரா?
போக மாட்டது கிழவி, நான் என்ன செய்யறது?
என்னம்மா அப்படி சொல்ற?
டைரக்டா தலைப்புக்குள்ளே வந்துரு சார், எனக்கு டைம் வேற. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைப்பு இதுதான். வீட்டுல பேச முடியல, மேடையிலேயாவது வந்து பேசுவோன்னு பார்த்தா என்ன இன்னைக்கு லாஸ்டா விட்டு டைமை வேற குறைக்கிறேன்னு சொல்றீங்க. எனக்கு பேமெண்ட் கூட எனக்கு வேணாங்க சார், எனக்கு பேமெண்ட் கூட வேணாம்.
அதான் ஒண்ணு இல்லம்மா, நீ பாசுமா, முக்கால் மணி நேரம் பேசுமா.
என் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னாக்கா எனக்கு முழுசா மாமியார் திட்ட விடுங்க.
ஆத்மா சாந்தி அடையணுமா? இங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கமா, நீ ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுல ஒரு விஷயத்த சொல்றேன்.
உண்மையிலேயே என்ன?
ஒரு மனிதன் உயிரோட இருந்தா, ஒரு மனிதன் உயிரோட இருந்தா யாரை வேணுமாலும் அடையலாம்.
சரி
ஆனா செத்து போனதுக்கு பிறகு சாந்தியை மட்டும்தான் அடைய முடியும்.
ஏக்கா மாரியம்மாக்கா, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லக்கா, பாத்துக்கோங்க. அவர் மனசுல உள்ளதெல்லாம் அப்படியே வெளியில சொல்லிக்கிறாரு. மைண்ட் வைஸ் நினைச்சு அடிக்கடி வெளியில பேசிட்டு. நான் என்ன கேட்கிறேன், என்ன தலைப்பு, நான் இன்னைக்கு என்ன பேசணும்?
என்ன பேசணுமா?
மருமகள்னு பேசணும், அவ்வளவுதானே?
ஆமா, கல்யாணம் பண்ண புதுசுல புருஷங்காரன் பொண்டாட்டிக்கு ஊட்டி விடுவாங்க தெரியுமா சாப்பாடு, பந்தியில வச்சு புதுசா ஊட்டி விடுவாங்க.
ஆமா ஆமா, ம்,
அதுக்கு வீடியோக்காரங்க அண்ணன் மாதிரிக்கு ஒருத்தர், எங்க உங்க மனைவிக்கு ஊட்டி விடுங்க, ஊட்டி விடுங்க வீடியோ எடுத்துக்கிறாரு.
சரி
புருஷங்காரன் என்ன பண்ணிக்கிறான், சோறை பிசைஞ்சு பொண்டாட்டி வயல ஊட்டி விட்டுருக்கான்.
சரி,
ஊட்டி விட போகும்போது கை இப்படி நடுங்கிருக்கு.
அதுக்கு பொண்டாட்டிக்கார சொல்லியிருக்கா, புதுசில் அப்படித்தான் நடுங்கும், நீங்க தைரியமா ஊட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கா.
ம் ஆமா.
அதே கல்யாணம் ஆகி 15 வருஷம் சொல்லிட்டு பொண்டாட்டிக்கு முடியல.
சரி.
இப்பவும் பிசைஞ்சு பொண்டாட்டிக்கு முடியலன்னு ஊட்டி விட சொல்லிட்டு இப்போ பொண்டாட்டிக்கு ஊட்டி விட்டுருக்கான். இப்போ பொண்டாட்டிக்காரி சொல்லியிருக்கா, ஏன் கட்டிங்க போடலையா, கையெல்லாம் அப்படி நடுங்குது அப்படின்னு கேட்டிருக்கா.
உண்மையதானே கேக்குறாங்க, கூட வச்சு வாழ்றவங்களுக்கு தானே தெரியும். எனக்கு எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா தான் தூக்கி நிறுத்துனுச்சு குடும்பத்தை, எங்க அம்மா தான் தூக்கி நிறுத்துச்சு குடும்பத்தை, மாமியார் தான் எல்லாம் தள்ளுறாங்க, மாமியார் தான் எல்லாத்தையும் போட்டு கிழிக்கிறாங்க. அப்புறம் என்னத்துக்கு உங்களை எல்லாம் அப்படியே புளிப்பானையில வச்சு பொத்தி வச்சுக்க வேண்டியதுதான் உங்க அம்மா. நானும் உண்மையிலேயே எனக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரே ஒரு கண்டிஷன் தாங்க போட்டேன்.
என்னம்மா?
நான் போற வீடு சொல்லி கொடுத்தா பாருங்க, அழகா வீடு கூட்டுறாரு, அழகா துணி துவைக்கிறாரு, பாத்திரம் விளக்குவாரு, அரிசி உழுத ஊற வச்சு அவரே அரைச்சு அவரே தோசை இட்லில ஊத்துறாரு. இதெல்லாம் சொல்லி கொடுக்க தெரிஞ்சா உங்க அம்மாவுக்கு?
நல்ல புருஷமா, நல்லா
எப்ப பாரு பொண்ணுக்கு அது தெரியுமா இது தெரியுமா.
நல்லா ட்ரைனிங் கொடுத்துக்கிறாமா.
இதுல வேற வந்தோடனே எங்க இருந்து வந்தீங்க நீங்களா? உங்க அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க, இது வரைக்கும் நல்லா தான் இருக்கிறாங்க.
இருக்காங்களா? பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம்.
ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெத்த தாய் என்பவள் எப்படி தெரியுமா, மகன் என்ன செய்தாலும் அந்த தாய் அந்த தப்பை வந்து மன்னிச்சிருவா.
ம் ஆ
மன்னிச்சிருவா இல்ல, கிளவி மறைச்சிருவா.
ஆ
மகன் என்ன கிருத்துருவம் வேலை பண்ணட்டும், கிளவி அப்படியே மறைச்சிரும்.
ஆ
புருஷனுக்கே தெரியாம மறைக்குங்க.
ஆ
கட்டின புருஷனை கூட சொல்லாது மோகங்காரன் என்ன அந்த சேட்டை செய்யறான்னு.
ஆ
உண்மையிலே எவ்வளவு பெண்கள் எல்லாருக்குமே என்ன தெரியுமா ஆசை, எங்களுக்கு வரக்கூடிய மாமியார்லாம் அந்த இனியால வர மாமியார் மாதிரி இருக்காதான் தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
ஆ ஆ
வந்து வாக்கியாதான் பாருங்க, பாக்கியா மாமியார் மாதிரியே இருக்கு. ரெண்டாவது பொண்டாட்டி மோவன் கட்டினாலும் பரவாயில்ல, ரெண்டாவது மருமக வீட்லயுமே உட்காந்து சோறு செய்கிறேன். பெண்கள் நாங்களும் என்னங்க ஆசைப்படுறோம், எங்களுக்கு வரக்கூடிய புருஷன்லாம் இந்த பாண்டியன் சொல்ற வர கதிர் மாதிரி வரமாட்டானா, ஜீவா மாதிரி வரமாட்டானா, மூர்த்தி மாமா மாதிரியாச்சும் வரமாட்டானா நாங்களும் எதிர்பார்க்கிறோம். உண்மையா இல்லையாக்கா? வந்து வாக்கிறதெல்லாம் பாருங்க, பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வந்து வாக்கிதே.
ஆ.
நான் என்ன உனக்கு உங்க அம்மாவுக்கு ரசத்துல விஷம் வச்சா கொன்ன
ஏமா, அப்ப நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம்.
என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கும் நல்ல நல்ல பொண்டாட்டி வராதா? ஐஸ்வர்யா ராய் மாதிரிக்க ஒரு நயன்தாரா கிடைக்காதா?
நல்
ஒரு சில்பா செட்டி கிடைக்காதா? ஒரு மீனா மாதிரி கிடைக்காதா? ஒரு கண்ணழகி கனகா மாதிரி கிடைக்காதான் தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். ஆனா எங்களுக்கு வந்து கிடைக்கல, எல்லாம் சிண்டெக்ஸ் ட்ரம் வரைக்கும் கிடைக்குது.
ம் ஆமா, அதாவது பொண்டாட்டி வரும்போது
ஆனா எங்க அம்மா பொண்ணு பார்க்கும்போதுமா உன்ன மாதிரி ஸ்லிம்மான பொண்ணெல்லாம் தேடல, உன்ன மாதிரி வெள்ளையான பொண்ணெல்லாம் தேடல.
சரி சரி,
எங்க அம்மா பொண்ணு பார்க்கும்போதே நல்ல குண்டான பொண்ணு தான் தேடினாங்க எனக்கு தெரியுமா?
ஏன் ஏன் ஆ
அதை தான் நானும் கேட்டேன், யாமா ஸ்லிம்மா வெள்ளையா உள்ள பொண்ணு தேடாம யாமா குண்டா உள்ள பொண்ணா தேடுறான்னு கேட்டேன்.
ஆ ம்
அதுக்கு எங்க அம்மா என்ன சொன்னாங்க, குண்டா உள்ள பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் நீ தலையில தூக்கி வச்சு ஆட மாட்டான்னு சொன்னாங்க.
இல்ல, எல்லாருமே என்ன சொல்றீங்கன்னா, கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது மனைவி எல்லாம் அப்படியே ஸ்லிம்மா இருக்காங்களாம். போக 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 மனைவி எல்லாம் ட்ரம் ஆயிட்டாங்களாம். நாங்களும் பாருங்க, அதே கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது புருஷன் பாருங்க மண்டனு முறை முடி இருக்கு, இப்ப வெறும் மண்டை தான் இருக்கு. நாங்க வச்சு குடும்பம் நடத்தலாம்.
ஏன் நீங்க எல்லாம் பிக்கல் புடுங்கல், அதனால போயிருச்செல்லாம்.
என்னங்க பிக்கல் போடுங்க, ஒரு பொண்டாட்டியை மதிக்க தெரியுதாங்க. ஏன் குந்தா நீ இங்க வாடி, ஏன் சின்டெக்ஸ் ட்ரம்மு இங்க வாடி, நாங்க என்னைக்காச்சும் உங்களை பத்தி கருவாப்பையில இங்க வாடா, ஏன் சொட்டை இங்க வா, ஏன் தொப்பை இங்க வா சொன்னோமா? நாங்க
ஏதாவது சொல்லிட்டியம்மா?
சொல்ல மாட்டோங்க. ஆயிரம் தான் மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை இருந்தாலும் அந்த கோவத்தை புருஷன்ட்டு எல்லாம் காமிக்க மாட்டாங்க. அந்த புருஷனை பார்க்கும் போது எங்க ஆள் மனசுல அந்த லவ், அந்த காதல் இருக்கு பாத்தீங்களா, அழகா இளையராஜா கொடுத்திருப்பார்ல, மனசு அப்படியே ரெக்க கட்டி பறக்குங்க.
கண்டிப்பா.
அடி ஆத்தாடி.
உயிரோடு
உறவாடும்
ஒரு கோடியார்
இவன் மீதமாக யாரோ பாரு.
அடி ஆத்தாடி இளம சொன்னதை கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி. ராகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உண்மை சொல்லு பொண்ணே, என்ன என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன?
கத்தி தறி காலனானே கண்ணு குட்டியானேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே சொல் பொன்மானே.
அடி ஆத்தாடி, இள மனசோட ரெக்க கட்டி பறந்தது சரிதானா? அடி அம்மாடி. காலையில தூங்கி எந்திரிச்சு ஒரு 10 மணிக்கா வீட்டுல இருந்து தூங்கி அந்த ரூம்ல இருந்து வெளியில வந்தேன் சார்.
ஆ, ஆ, சரி.
என் புருஷன் என்னை பார்த்தவர் குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு வந்து என் மூஞ்சில தெளிச்சாரு சார்.
ஆ,
எனக்கு ஆச்சரியம், என்ன ரூம்ல இருந்து நம்ம குடிச்சிட்டு தானே வரோம், எதுக்கு அந்த கிறுக்கு பையன் மூஞ்சில தண்ணி தெளிச்சிட்டு போறான்னு சொல்லிட்டு நானும் தொடச்சுட்டு வேலையை பார்க்க போயிட்டேன்.
சரி.
மதியம் சமைச்சு சமைச்சு வச்சுட்டு கிச்சன்ல இருந்து வெளியில வர மறுபடியும் பார்த்ததா அந்த டைனிங் டேபிள்ல இருந்து அந்த ஜக்குல தண்ணி எடுத்து வந்து திருப்பி மூஞ்சில தண்ணி தெளிச்சிட்டு போனாரு சார்.
ஆ,
சரி கிச்சன்ல எதுவும் சமைச்சிட்டு வரோமே அதனால வேர்வையா இருக்குன்னு தெரிக்கிறார் பிறகு நானும் போயிட்டேன்.
ஆ,
சாயங்காலம் பட்டிமன்றம் போறதுக்கு புடவைகளெல்லாம் கட்டி நானே இன்னைக்கு தான் புடவை கட்டினா நானே பொம்பளையா உணர்றேன் என்னையவே.
ஆ.
நானும் புடவைகளெல்லாம் கட்டி வெளியில வரேன். திருப்பி பாருங்க ஒரு வாட்டர் பாட்டில தண்ணி எடுத்து மூஞ்சில தெளிச்சிட்டாரு சார்.
ஐயோ, கண்டிப்பா வரணுமே.
வருமா வராத கோவம். நானும் கூப்பிட்டு கேட்டேன், ஏன் கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா, எதுக்கு காலையில தண்ணி தெளிச்சா மத்தியானம் தண்ணி தெளிச்சா இப்பயும் தண்ணி தெரியும், என்னதான் உன் பிரச்சனைன்னு கேட்டேன்.
ஆ, ஆ.
மனுஷன் என்னதான் இருந்தாலும் நான் அவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து வளர்த்துருக்கேன்.
ஆ.
என் மாமியா என்னத்தை வளர்த்துச்சு, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, ஒரு மாவாட்ட கூட தெரியல.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் நான் எப்படி தெரியுமா ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்?
எப்படி?
அவ்வளோ லவ், காதல்.
அவ்வளோ லவ், ம், that is love.
என்ன தெரியுமா சொன்னாரு? ஒன்றும் இல்லை தங்கம், உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரும்போது உங்க அப்பா கிட்ட உங்க பொண்ணு நான் பூ மாதிரி பாத்துக்கிறேன் மாமான்னு சொன்னேன்.
Ah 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 ம்.
பூ வாடிடக்கூடாதுல்ல, அதான் அடிக்கடி தண்ணி தெளிக்கிறேன்னு சொன்னாருங்க.
சே, இவ்வளவு ஒரு இழிச்சாவே பலா இருப்பான்னு தெரியலையே. அதானே தண்ணிக்குள்ளே அமைச்சு வச்சா நல்லா இருக்குமா? நல்ல வேளை உன்னை பிரிட்ஜில் வைக்காம இருந்தாரு உள்ள தூக்கிட்டு போய்.
ஏங்க அம்மா இப்படிலாம் வர்ணிக்க முடியுமா?
ஆ ஆ ஆ
அம்மா நீ இல்லாம நான் இல்ல, அம்மா நீ இல்லாம உலகம் இல்ல அப்படின்னு உங்களால ஒப்பாரி வச்சு பாட்டு தான் பாட முடியும். ஆனா மனை
ஆ.
தொண்டையில தான் நினைச்சேன் மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூங்காம நீ விளக்கு துணி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாம வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டர்கள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையலை அரைச்சி தொண்டையில நான் அரைச்சி நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. நாள்தோறு காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வச்சுக்கிட்ட உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான்.
அட முத்துன கிறுக்கு முத்தமும் தெளிய முறையிடலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது?
மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூங்காம நீ விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.
அருமை.
என்னன்னைக்குமே அந்த மாமியாருங்கிற உறவு, அம்மாங்கிற உறவு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பாதியோட முடிஞ்சு போயிருங்க. ஆனா மனைவிங்கிற ஒரு உறவு மட்டும்தான், அவங்க கண்ணியம் தவறாம அந்த புருஷனுக்காக அவங்க நடந்தா மட்டும்தான் ஆண்கள் வெளியில வரும்போது கூட தோல்ல துண்ட போட முடியும். மனைவிங்கிற ஒரு உறவு, வாழ வந்த மருமகன்ற உறவு கொஞ்சம் அந்த கண்ணியத்தை தவறுனா கூட தோல்ல போடக்கூடிய துண்டை தூக்கி ஆண்கள் தலையில தான் போடணும்னு சொன்னாக்கா, மனைவிக்காக தான் கண்ணதாசன் கூட எழுதுனான், ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறென்ன நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாது இருப்பேன்னு சொன்னாக்கா, ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சி மன நிறைவுங்கிறது மாமியாரை விட அதிகமான பங்கு மருமகளுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு, செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க, எல்லா குடும்பமும் என்னைக்குமே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாட்டி நம்ம முறை. நன்றி, வணக்கம்.
அருமைமா, அருமைமா.